Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி விரதத்தன்று செய்யக்கூடாதது என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நாளைய தினம் ஆடி மாத வெள்ளி, வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வர இருக்கிறது. இந்த நேர்மறையாற்றல் நிறைந்த நாளில் வீட்டில் இருக்கும் பெண்கள் எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் செய்ய வேண்டும், எந்தெந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் உங்களுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி இருக்கலாம். இருந்தாலும் வீட்டில் பெரியவர்கள் இல்லை, வழிபாட்டு முறைகளை பற்றி தெரியாத சில பெண்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வீடியோ நிச்சயம் பயன்படும். பண்டிகை நாளில் செய்யக்கூடாத விஷயங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருகிறோமோ அதே அளவுக்கு பண்டிகை நாட்களில் செய்யக்கூடிய விஷயங்களுக்குமே முக்கியத்துவம் தர வேண்டும். முதலில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் நாளை செய்ய வேண்டும் என்று பார்த்து விடுவோம். பிறகு நாளை செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வரலட்சுமி நோன்பன்று செய்ய வேண்டியது, அதாவது வரலட்சுமி நோன்பன்று வீட்டில் காலை நேரமும் மாலை நேரமும் கட்டாயம் விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் இருக்கும் பெண்கள் நெற்றியில் குங்கும பொட்டு, திருமணமான பெண்கள் வகுட்டில் குங்கும பொட்டு, தலையில் பூ வைத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது அம்மன் கோவிலுக்கு கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து இருவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அம்பாள் கோவிலில் கொடுக்கும் திலகத்தை கோவிலிலேயே அமர்ந்தபடி கணவன் மனைவியின் நெற்றிக்கும் திருமாங்கல்யத்திற்கும் இடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வீட்டில் இந்த வரலட்சுமி வழிபாடு செய்யவில்லை என்றாலும் இந்த ஒரு வழிபாட்டை மட்டுமாவது கோவிலுக்கு சென்று செய்யுங்கள். உங்களால் இயன்ற மங்கள பொருட்களை வாங்கி ஒரே ஒரு பெண்ணுக்காவது தானம் கொடுக்கலாம். மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், கண்ணாடி வளையல் இப்படி ஏதாவது ஒரு பொருளை வாங்கி தானம் செய்வது சிறப்பு. இது வீட்டில் சுபகாரிய தடைகளை நீக்கும். உங்கள் வீட்டில் வரலட்சுமி வழிபாடு செய்யும் பழக்கமே இல்லை என்றாலும் சரி, பூஜை அறையில் விளக்கேற்றி மகாலட்சுமிக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து கற்பூர ஆரத்தி காண்பிக்க வேண்டும். வரலட்சுமி விரதத்தன்று செய்யக்கூடாதது என்னென்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. வரலட்சுமி விரதத்தன்று வீட்டை மாப்போட்டோ அல்லது கழுவி துடைக்கக்கூடாது, ஒட்டடை அடிக்கக்கூடாது, பூஜை அறையை சுத்தம் செய்யக்கூடாது. முந்தைய நாளே இந்த வேலைகளை எல்லாம் முடித்து வைத்து விடுங்கள். வீட்டு பெண்கள் மாதவிலக்காகி இருந்தாலும் கணவரையோ அல்லது வேறு யாராவது ஒருவரையோ வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்ற சொல்லுங்கள். இன்று உங்களுடைய வீட்டில் விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜையை முடித்துவிட்டு கோவிலுக்கு சென்று வந்த பிறகு கூட வரலட்சுமி விரதத்தன்று அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே போல அன்று யாரிடமும் கை நீட்டி கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. ரொம்ப ரொம்ப அவசர மருத்துவ செலவு அல்லது வேறு ஏதாவது அவசர பிரச்சனையாக இருந்தால் மட்டுமே அதற்கு இந்த இந்த குறிப்பு விதிவிலக்காக அமையும். நாளைய தினம் வீட்டில் இருக்கும் நகைகளை கொண்டு போய் அடகு வைக்கக்கூடாது. தங்க நகைகளை யாருக்கும் இரவலாகவும் கொடுக்கக்கூடாது. நாளைக்கு வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களை வெறும் கையோடு அனுப்பக்கூடாது. உங்களால் முடிந்த மங்கள பொருட்களை அவர்கள் கையில் கொடுத்து அனுப்ப வேண்டும். நாளை வீட்டிற்கு வந்த சுமங்கலி பெண்களை வீட்டிலிருந்து எதுவுமே சாப்பிடாமல் வெளியில் அனுப்பக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணீராவது கொடுக்கணும்.
நெற்றியில் இட்டுக்கொள்ள குங்குமம் கட்டாயம் கொடுக்கணும். வீட்டில் எந்த மங்கள பொருட்களும் கொடுப்பதற்கு இல்லை என்றாலும் குங்குமப்பூ அதாவது குங்குமம் மட்டும் கொடுத்தால் கூட போதும். நாளைய தினம் வயது முதிர்ந்த தம்பதி சரீரமாக இருக்கக்கூடிய பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.